Friends, இது கார்த்திகை 1 அன்னைக்கு திங்கக்கிழமை எடுத்தது. திங்கக்கிழமை ஈவினிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா விளக்கெல்லாமே விளக்கி வீடு எல்லாமே மோப்பு போட்டு வீடு எல்லாமே டீப் க்ளீனிங் வந்து பண்ணியாச்சு. கிச்சனும் அதே மாதிரி வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே க்ளீன் பண்ணி கிச்சன்லாம் கழுவி அடுப்பெல்லாம் கழுவி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பிள்ளைங்களும் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. பூஜை அறையில் வந்துட்டு விளக்கு அதுக்கப்புறம் எல்லாமே வந்து கழுவி அதுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாமே வந்து வச்சு எடுத்து வச்சாச்சு. இது வந்துட்டு கார்த்திகை இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஃபஸ்ட்டு செவ்வாய் அன்னைக்குங்க ஒரு வேண்டுதல் வந்து நான் வச்சுருக்கேன். முருகருக்கு வெற்றிலையில் தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போவேன், சாமி கும்பிடுவேன். பட் ரொம்ப இந்த விரதம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து ரொம்ப இதெல்லாம் இருந்தது கிடையாது. இந்த தடவை வந்துட்டு சில பல வேண்டுதல்னால நான் வந்துட்டு விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை முதல் செவ்வாய் 6 to 7 கிரக ஓரையில் வந்துட்டு வெற்றிலை தீபம் வந்து ஏற்றி நான் வந்து சாமி வந்து கும்பிட்டேன். இதே மாதிரி ஒரு 6 வாரம் வந்து கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன் விரதத்தோடு. அன்றைக்கிங்க பார்த்தீங்க அப்படின்னா அதே டைமிங்கில் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிரக ஓரையில் 6 to 7 வெற்றிலை தீபம் வந்து ஏற்றி நான் வந்துட்டு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டேன். நெய்வேத்தியத்துக்கு பால் வந்து வச்சுட்டு பழம் வெத்தலை பாக்கு வந்து வச்சுருந்தேன். நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்துட்டு நெய்வேத்தியம் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்பப்போ வந்துட்டு ஆன்மீகத்தில் அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்குது. எப்படி எப்படி என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு வீடியோஸ் வந்து பார்ப்பேன், அதுக்கேற்ற மாதிரி வந்து பண்ணுவேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வீடு ஃபுல்லாகவே வந்துட்டு சாம்பிராணி போட்டு துபக்கால் காட்டி சாமி வந்து நல்லா வந்து கும்பிட்டாச்சு. நான் எந்திரிச்சோடனே பார்த்திங்கன்னா அம்மாவும் எந்திரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு வெளியில் வந்துட்டு நம்மளோட நிலைவாசல் இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் இது எல்லாமே வச்சு அங்கேயுமே வந்துட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வீடு ஃபுல்லாகவே வந்துட்டு சாம்பிராணி வந்து காட்டினேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியில் சிட்டவுட்டில் வந்துட்டு பிள்ளையார் புத்தர் இருக்குது. அங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா விளக்கேற்றிட்டு நிலவாசப்படிக்கும் வந்துட்டு விளக்கு வைக்கிறதுக்கு அதுக்கும் வந்து விளக்கு வந்து ஏற்றிட்டு நிலவாசப்படியில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு 2 பக்கத்து 2 விளக்கு வந்து வச்சுருந்தேன். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே பார்த்திங்க அப்படின்னா சாமிகளுக்கு ரொம்ப உகந்த மாதம் கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் கோயிலுக்கு மாலையெல்லாம் வந்து போட்டு வழிபடுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் பிறந்துட்டாலே காலையில் சாயங்காலம் வீட்டுக்கு வெளியில் வந்துட்டு வாசலில் விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்றது ரொம்பவே வந்து நல்லது அப்படின்னு வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உருளியை வந்து கழுவிட்டு அதுலேயுமே வந்துட்டு பூவெல்லாம் வந்து போட்டு அழகாக எடுத்து வச்சாச்சு. வெளியில் உள்ள பிள்ளையாருக்கும் புத்தருக்கும் அதுக்கப்புறம் வந்துட்டு சாம்பிராணி வந்து காட்டிட்டு நிலவாசப்படி, அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு வெளியில் எல்லாத்துக்குமே வந்துட்டு சாம்பிராணி வந்து காட்டிட்டு சாமி வந்து நல்லபடியாக வந்து கும்பிட்டாச்சு. காலையில் அந்த மாதிரி எந்திரிச்சு சாமி கும்பிட்டு அன்னையோட டேயை வந்து தொடங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ இதுக்கு நம்மளுக்கு வந்துட்டு நன்மையை வந்து கடவுள் தருவார். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ இதுக்கு வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வேண்டுதல் வைக்கலை அப்படின்னாலும் கூட பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு காலையில் நம்ம வந்து கடவுளை வழிபட்டோம் அப்படின்னா அன்னைக்கு வந்துட்டு டே வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நம்ம இந்த மாதிரி வந்து தொடங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அன்னையோட டே ஏதோ ஒரு மன மகிழ்ச்சியாக வந்துட்டு இருக்கும். எல்லாமே நம்மளுக்கு மாறும், எல்லா கஷ்டமுமே நம்மளுக்கு வந்து தீரும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் வைப்பு ப்ளஸ் ஒரு பெரிய நம்பிக்கை வந்துட்டு நம்மளுக்கு இருக்குங்க. சாமி எல்லாமே கும்பிட்டுட்டு சாமிக்கு நெய்வேத்தியம்லாம் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நேராக கிச்சனுக்கு வந்தாச்சுங்க. பிள்ளைங்க சைட் பை வந்து கிளம்பிட்டுருக்காங்க. அம்மாவும் எந்திரிச்சு அன்றைக்கி சாமியெல்லாம் வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வீடு எல்லாமே மூவ் போட்டது அம்மா தான் போட்டாங்க, நான் போட கிடையாது. ஒரு சில வேலைகள் மட்டும்தான் நான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு அன்றைக்கி ஸ்கூல் அப்படிங்கிறதுனால சைட் பை கிச்சனுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு சைடு சாதம், ஒரு சைடு பால் வந்து காய வச்சுட்டேன். காலையில் வந்துட்டு பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ஹார்லிக்ஸ் வந்து போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த எனக்கு அந்த கவர்மெண்ட்டில் கொடுத்தாங்க பார்த்திங்களா ப்ரோபிஎல், அதை வந்து போட்டு நான் வந்துட்டு குடித்தேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கிச்சனில் வந்துட்டு ஒரு சில விளக்குன பாத்திரம்லாம் இருந்துச்சு, அங்கிட்டு இங்கிட்டு எடுத்து வைக்காமல் அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு கிச்சன் கவுண்டர் டாப் முதல்ல கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து குக்கிங் வந்து செய்வோம் அப்படின்ட்டு சைட் பை வந்துட்டு கவுண்டர் டாப் இது எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு குக்கிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா காளான் வந்து இருந்துச்சு. காளான் 2 வாங்கிட்டு வந்திருந்தேன் சனிக்கிழமை, அது இருந்துச்சு. சரி அதை வந்து இன்றைக்கி வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு சமையல் வந்து செய்ய போகிறேன். என்ன பண்ணுறதுன்னு ஒரே யோசனையாக இருந்துச்சு. அப்புறம் சரி கிரேவி மாதிரி செஞ்சுருவோம், அதுதான் வந்துட்டு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிரேவி தான் வந்து செஞ்சேன். சரி ஃபஸ்ட்டு வந்துட்டு காஃபி டீயோ போட்டு எல்லோரும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வேலையை பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும் இல்லையா. 5 மணிக்கு எழுந்திரிச்சு தலை குளிச்சு பார்த்திங்க அப்படின்னா சாமியெல்லாம் வந்து கும்பிட்டேன். ஒரு பிட்டு தும்மல் இல்லை, சளி பிடிக்கலை. தொடர்ந்து நான் வந்துட்டு ஒரு 5:30க்கு எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாமி வந்து கும்பிட்டு சாமிக்கு வந்து 6 to 7 விளக்கேற்றி இன்ன வரைக்கும் வழிபட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் சளி அப்படிங்கிறதே வந்து நம்மளுக்கு வந்து பிடிக்கல. அவ்வளோ ஆரோக்கியமாக அவ்வளோ பிரிஸ்காக வந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு விடிய காலையில் எந்திரிச்சு கடவுளை வழிபடுறது அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். கண்டிப்பாக நீங்கள் அதை வந்துட்டு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் ப்ளீஸ். பாக்கெட் இருந்துச்சு காளான், அதை வந்து உடச்சி போட்டுட்டு அதில் பச்சரிசி மாவு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். அந்த கருப்பு கருப்பு அழுக்காக இருக்கும், அது எல்லாமே உதிர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக் பண்ண வேண்டியதான். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சைட் பை வந்துட்டு கட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே வச்சோம் அப்படின்னா இந்த காளான் வந்துட்டு வேஸ்ட் ஆயிரும். சனிக்கிழமை நான் வந்துட்டு காலையில் வாங்கினது, சண்டே போயிடுச்சு, மண்டேயும் போயிடுச்சு, இன்றைக்கி டியூஸ்டே. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேகமாக கட் பண்ணி நான் வந்துட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். காளான்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்துட்டு ஃபுல்லாக விரதந்தேன் அப்படின்னு வந்து சொல்லி வச்சுருக்கேன் பிள்ளைங்கள்ட்ட. ஒரு 6 வாரம் மட்டும் விரதம், நான்வெஜ் எதுவுமே சமைக்கக்கூடாது, ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜ்ஜு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சுட்டு இதில் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த கரம் மசாலா ஸ்பைசஸ், அதுக்கப்புறம் சோம்பு வந்து சேர்த்துட்டு வெங்காயம் கட் பண்ணதை வந்து இதில் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க, நான் வந்துட்டு அன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் வந்து சேர்த்துருந்தேன். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கருவேப்பிலை வந்து இதில் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கிறேன். ஃப்ரீசரில் வச்சுருந்தேன்னா அது நல்லா ஐஸ் கட்டி ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை செதுக்கி எடுத்து அதுக்கப்புறம் வந்து பாத்திரத்தில் வந்து போட்டு வதக்கினேன். அதுக்கப்புறம் தக்காளி வந்து இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். தக்காளி வந்து சேர்த்து இதை வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்ல பெரிய தக்காளியாக இருந்துச்சு, 2 தக்காளி வந்து சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் வந்துட்டு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மிளகாய் தூள் வந்துட்டு சேர்த்துக்கிட்டேன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்துட்டு மல்லித்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள் வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதை வந்துட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் வந்து காளான் வந்து நம்ம சேர்த்துக்க வேண்டியதான். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சமாக வந்துட்டு தேங்காய் விழுது வந்து அரைச்சி இதில் வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதில் வந்து காளான் வந்து சேர்த்துருக்குவோம். காளான் சேர்த்தோன்னே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ட்ரையான மாதிரி இருந்துச்சு. ஏன்னா காளானில் வந்து நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால நம்மளுக்கு வந்து தண்ணி விடும். ஆனால் மசாலா வந்து கொஞ்சம் திக்காக இருந்ததுனால எனக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். டக்குன்னு லைட்டாக கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி வந்து தெளிச்சுக்கிட்டேன். தெளித்த மாதிரி கொஞ்சமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வதக்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஈவனாக வந்துட்டு எல்லாமே வந்துடுச்சு, ரொம்ப அடி பிடிக்கலை. நீங்களும் அந்த மாதிரி வந்து செஞ்சுக்கோங்க. சப்போஸ் மசாலா வந்து நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு அப்படின்னா தான் கொஞ்சம் டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். மசாலா வதங்கினா தான் வந்துட்டு அந்த பச்சை ஸ்மெல்லாம் ரா ஸ்மெல் எல்லாம் போனால் தான் வந்துட்டு குழம்புமே வந்துட்டு நல்லாயிருக்கும். அதுக்காண்டி சொல்கிறேன். அப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு வந்து இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் துருவல் வந்து சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதில் சோம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு வந்து இதில் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கசகசா வந்து சேர்த்து தண்ணி ஊற்றி இதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சாச்சு.
நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ காளான் கிரேவி வந்துட்டு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இதில் வந்துட்டு நம்ம தேங்காய் விழுது அரைச்சதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. நான் அன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் செமி கிரேவியாக வந்து செஞ்சுருந்தேன். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் அன்றைக்கி காளான் கிரேவி வந்து செஞ்சுருந்தேன். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்துட்டு சாதம் காளான் கிரேவி அதுதான் வந்து செஞ்சுருந்தேன். சரி காலையிலக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கன்ஃபியூஸ்டாக இருந்துச்சு. மாவும் இல்லை, இட்லி அரிசி வந்து முடிஞ்சிருச்சு. வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு இட்லிக்கு வந்துட்டு ரெடி பண்ணணும். சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சுட்டேன் அடுப்பை. சாதம் ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து கவுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அம்மா வந்துட்டு மரவள்ளிக்கிழங்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அதை வந்து கட் பண்ணி தந்தாங்க. அதை வந்து கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து உப்பு போட்டு தண்ணி ஊற்றி இதை வந்துட்டு வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேக்கு அதை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா ஃபில்லிங்காக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய சின்ன பொண்ணுக்கு தாளிக்காமல் வேணும். பெரியவ தாளித்து கொடுத்தாலும் சாப்பிடுவாள். நானுமே தாளித்து சாப்பிடுவேன். அவள் வந்து தாளிக்கலாம் வேண்டாம் அப்படின்ட்டா. புட்டு மாதிரி செய்வான்னு கேட்டால் அதுவும் வேண்டாம் எனக்கு பிடிக்காது அப்படின்ட்டா. சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக அதை வந்து வேக வச்சாச்சு. காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தேன். சரி இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும் பொறுக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இவங்களுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிட்டேன். சாதம் வச்சுட்டு காளான் கிரேவி வச்சு பெரியவளுக்கு வந்து பேக் பண்ணிட்டேன். சின்னவளுக்கு அன்றைக்குங்க வந்துட்டு ஸ்கூல் வந்து கிடையாது. அவங்க டீச்சர்ஸ்லாம் ஏதோ ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லிட்டு லீவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. வர்றவங்க வரலாம், இருக்கிறவங்க இருக்கலாம் அப்படின்ட்டு. நம்ம வந்து வந்து ஸ்கூல் வந்து கொஞ்சம் தூரம் அப்படிங்கிறதுனால அப்புறம் அவங்களே சொல்லிட்டாங்களா, நீ வர வேண்டாம் இரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்ட்டு அன்றைக்கி சின்னவன் வந்து ஸ்கூல் போகல, பெரியவ அஸ்விதா மட்டும்தான் ஸ்கூல் போனாள். அவள் வந்து மண்டே வந்து லீவ் போட்டிருந்தா அஸ்விதா. அப்புறம் டியூஸ்டே அவள் வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டா, மண்டே முடியலைன்னு சொல்லி லீவ் போட்டுட்டு. அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிக்கிறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிடுது அப்படின்னு தான் நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். என்னோடய சின்ன பொண்ணு வந்து ஃபோன் வந்து பார்த்துட்டு இருந்தாளா, அதனால அந்த சவுண்டு வந்து கேட்குது அப்படின்ட்டு நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கிச்சனை ஆல்மோஸ்ட் கிளியர் ஆகிடுச்சு, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரவள்ளிக்கிழங்கை வந்து குக்கரில் வந்து போட்டு 2 விசில் வச்சு எடுத்துட்டேன். இதுக்கு தாளிப்புக்கு வந்துட்டு ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா வந்து இதில் வந்து சேர்த்துட்டு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வேக வச்சு அதை வடிகட்டி வச்சுருந்தேன் நம்ம மரவள்ளிக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் பாதி வந்து போட்டுட்டேன். பாதி ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சப்போஸ் தாளிக்கிறது பிடிக்கலைங்கிறாங்களே, அதனால பிடிக்காதவங்க தாளிக்காத கிழங்கு சாப்பிடட்டும், பிடிச்சவங்க தாளித்த கிழங்கு சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து போட்டுட்டு தேங்காய் துருவல் வந்து போட்டிருந்தேன். அன்றைக்கி தேங்காய் துருவல் அவ்வளோ இனிப்பாக இருந்துச்சு. நல்லா நெத்து தேங்காயை வாங்கிட்டு வந்திருந்தேன் மார்க்கெட்டு போய், நல்லா இனிப்பாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ இனிப்பாக இருந்துச்சு. அப்புறம் அதை வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இறக்கிற வேண்டியதான். அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும். இந்த மரவள்ளிக்கிழங்க தாளித்து சாப்பிட்றது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் என் சின்ன பொண்ணுக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னா. அப்புறம் தாளித்து வச்சோன்னே ஒரு பவுல் எடுத்து போட்டு சாப்பிட்டா. பிடிக்கலைங்கிறீங்க, அப்புறம் வேணுங்கிறீங்க, என்ன மேடம் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் இந்த மரவள்ளிக்கிழங்கு வந்து சாப்பிட்டோமா, அதுவே ஃபில்லிங்காக இருந்துச்சு. அப்புறம் அஸ்விதாவுக்கு வந்துட்டு ஒரு பாக்ஸில் வந்து போட்டு அவளுக்கு வந்து கொடுத்துட்டேன். போயிட்டு அங்கே போயிட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சாதமும் அதுக்கப்புறம் காளான் கிரேவி வச்சு சாதத்தை சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டான். அப்புறம் நான் அம்மா எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டோம். எல்லா வேலையும் முடிச்சாச்சு, சாமி நல்லபடியாக வந்து கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் விளக்கும் வந்துட்டு நல்லபடியாக வந்துட்டு மலை ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர்நூன் மேலே வெளியில் உட்காந்துருந்தேன்னா சுபஸ்ரீ வந்துட்டு ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணுறேன்னு சொல்லி அவள் ஒரு ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணியிருந்தா. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்மளாம் இந்த வயசில் இந்த மாதிரிலாம் ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணதே கிடையாது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக வந்து பண்ணியிருந்தா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுக்கு பேர் என்னமோ சொன்னால் ஃப்ரெஞ்ச் என்ன ஃப்ரெண்ட் ஃப்ரெஞ்சு என்னமோ சொன்னாங்க. அது எனக்கு வாய்க்கில் வரல, தயவு செஞ்சு மன்னித்து கொள்ளவும். வந்து சொல்லுவா அந்த ஹேர் ஸ்டைலோட நேமு சொல்லு.
Side French fry.
அப்படியா? இதுதான் அந்த ஹேர் ஸ்டைல் பண்ணியிருந்தா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.